நம்முடைய ஆற்றலும் சக்தியும் அதிகரிக்கிறது. மன மனதனுடைய சக்தி, மனிதனுடைய ஆற்றல் எப்பொழுது ஓங்குகிறது என்று சொன்னால், எந்த அளவிலே இறைவனை நெருங்குகிறானோ, இறைவனோடு உறைந்து நிற்கிறானோ அந்த அளவு அவனுடைய ஆற்றல் வெளிப்படுகிறது. சைபர் என்றும் ஒன்று என்றும் நாம் கணக்கில் சொல்றோம். தான் நிறைவாய் இருந்திடினும் தான் பாழாய். எந்த ஒன்றில இருந்து ஒன்பது வரையில பார்க்கிறோம், அதன் பிறகு சைபர். இந்த ஒன்பதோட பத்து எழுத்துக்கள் நாம் ஒன்று ரெண்டு என்ற கணக்குக்கு உபயோகிக்கிறோம். இதுல சைபரை எடுத்துக்கொண்டு பார்த்தோம்னா பூஜ்ஜியம், அதுதான் முழுமையான ஒரு எண். ஒன்று முதல் ஒன்பது வரையில ஒரு இடத்துல ஆரம்பிக்கும், ஒரு இடத்துல முடியும், கோணல் மாணலாகவும் வரும். ஆனால் பூஜ்ஜியம் என்பது அப்படி இல்லை, சரியான ஒரு வட்ட வடிவமாக முழுமையாக இருக்கிறது. என்றாலும் அதற்கு மதிப்பு உண்டா என்றால் இல்லை. தன்னிறைவாய் இருந்திடினும் தான் பாழாய், தனக்கென்று தனி மதிப்பு ஏதுமின்றி தன்னை சார்ந்த எண்களுக்கோர் இடமொக்க த தக்கபடி மதிப்பளித்து ஆயினும் அதே சைபர் தன்னை சார்ந்து நிற்கக்கூடிய எண்ணுக்கு மதிப்பளிக்கிறது. அந்த பூஜ்யத்துக்கு முன்னதாக நிற்குமேயானால் ஒன்று, அது பத்து என்ற மதிப்பு பெறுகிறது. பூஜ்யத்தை அலட்சியம் செய்த முறையில முன்னே வந்து நிற்குமேயானால் அது பத்துல ஒன்றாக மாறிவிடுகிறது. பூஜ்யத்துக்கு மதிப்பில்லை, ஆனால் அதை சேரக்கூடிய எண்களுக்கு இடமொக்க மதிப்பளிக்கிறது. தன்னிறைவாய் இருந்திடினும் தான் பாழாய், தனக்கென்று தனி மதிப்பு ஏதுமின்றி தன்னை சார்ந்த எண்களுக்கு தக்கபடி இடமொக்க மதிப்பளித்து தன்னை போல் எண்ணெடுத்து தன்னோடு கூட்டி கழித்து பெருக்கினாலும் தன் மதிப்பு மாறாத தனிச்சிறப்பாம் வியத்தகு எண்ணே பூஜ்யம். தன்னை போல இன்னொரு எண் எடுத்து, அதாவது சைபர் பூஜ்ஜியத்தை எடுத்துக்கொண்டு அதை கூட்டினாலும் கழித்தாலும் வகுத்தாலும் பெருக்கினாலும் மதிப்பு மாறாதது எதுவோ அதுதான் பூஜ்ஜியம் என்று சொல்லுகிறோம். அந்த பூஜ்ஜியம்தான் இறை நிலைக்கு சமமாக கொள்ளப்படுகிறது. அந்த